கொங்கு நாட்டில் ரொம்பவும் புகழ்பெற்ற குல தெய்வங்கள் வரிசையில் அண்ணன்மார்னு செல்லமாக அழைக்கப்படுற பொன்னர் சங்கர் தெய்வங்களுக்கு தனி இடம் உண்டு. சில வருடங்களுக்கு முன்னாடி அண்ணன்மார் கதையையோ அவர்களோடு தொடர்புடைய இடங்களை பற்றின வரலாற்றையோ நம்ம Yazh Tamil சேனலில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோக்களுக்கெல்லாம் உங்ககிட்ட இருந்து இன்னும் நல்ல வரவேற்பு இருந்துட்டு இருக்கு. அதுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த வீடியோக்களோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, வேணால் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சமீபத்தில் கலைஞர் எழுதின பொன்னர் சங்கர் வரலாற்று புதினத்தை படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அது என்னதான் புதினம்னாலும் பொன்னர் சங்கர் வரலாற்றோட அடிப்படையில் எந்த மாற்றமும் இல்லாததால் நாங்கள் ஏற்கனவே சொன்ன கதையோட மேம்படுத்துகிற கோணத்தை மறுபடியும் சொல்லலான்னு முடிவு பண்ணி இந்த தொடரை ஆரம்பிக்கிறோம். இதுக்கும் உங்களுடைய மேலான ஆதரவை தருவீங்கன்னு நம்புகிறோம். இத்தோட எங்களோட முன்னுரையை முடிச்சுக்கிட்டு கலைஞர் அவர்கள் இந்த கதைக்கு என்ன முன்னுரையை எழுதியிருக்காருன்னு பார்த்துடலாம். குங்குமத்தில் மறுபடியும் ஒரு வரலாற்று தொடர்கதையை எழுதணும் அப்படின்னு முரசொலி மாறன் துளைத்தெடுத்தார். ஆயிரம் அலுவல்களுக்கு இடையில அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கணுமே அப்படின்னு தயக்கம் காட்டினாரு கலைஞர். மதுரை, முகவை மாவட்டங்களுடைய சுற்றுப்பயணத்தப்ப தொடர்கதை பற்றிய பேச்சு வந்துச்சு. கலைஞரோடு பயணம் செஞ்ச திரு தென்னரசு அவர்கள் குன்றுடையா கவுண்டர் கதையை தொடர்ந்து எழுதலாமே அப்படின்னு சொன்னார். சில வருடங்களுக்கு முன்னாடி கலைஞர் கோவை சிங்கநல்லூர்ல வாழ்ந்தப்ப குன்றுடையான், அண்ணன்மார் சாமி, பொன்னர் சங்கர் இப்படிங்கிற பெயர்களை நிறைய பேர் உச்சரிக்கிறத கேட்டிருக்காரு. இந்த மூணு பெயர்களுக்கும் தொடர்புடைய ஒரு உணர்ச்சி மயமானதும் உருக்கமானதுமான வரலாறு பற்றிய செவிவழி செய்திகளை அவர் அப்ப கேட்டறிந்திருந்தது இப்ப அவருடைய நெஞ்சில நிழலாடுச்சு. பொன்னழகர் எனும் கள்ளழகர் அம்மானை திரு ஆ பழனிசாமி அவர்கள் தொகுத்த வரகுண்ணா பெருங்குடி கூட்டம் பொன்னர் சங்கர் வரலாற்று நூல், புலவர் பிச்சை அவர்களின் ஓலை சுவடியை ஒட்டி கவிஞர் சக்தி கனல் அவர்கள் தொகுத்த அண்ணன்மார் சுவாமி கதை, இதையெல்லாம் ஆழமா படிக்க தொடங்கினாரு கலைஞர். தமிழ் வளர்ச்சி இயக்க இயக்குனர் திரு சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள்கிட்ட கலந்துரையாடினார். நண்பர் தியாகராசன், குங்குமம் பாவைச்சந்திரன் இந்த ரெண்டு பேரையும் இந்த வரலாற்று கதை நடந்த பகுதிகளுக்கு போய் விவரங்கள் அறிந்து வருமாறு கேட்டுக்கொண்டாரு கலைஞர். அவருக்கே நேரில் போக விருப்பந்தான். ஆனா மக்கள் சூழ்ந்துக்குவாங்க, எதிர்பார்த்த பயன் கிடைக்காது. நண்பர்கள் பாவைச்சந்திரன், தியாகராசன் இந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப உதவியா இருந்து அந்த சரித்திர புகழ்பெற்ற இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் இன்னும் சில தகவல்களை திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் திரட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எழுத தொடங்கி இரண்டொரு வாரங்களுக்கு அப்புறமா அந்த இடங்களையெல்லாம் நேரில் போய் பார்த்து வந்தாரு கலைஞர். அண்ணன்மார் வரலாற்று கதையை கோவை வானொலியில உடுக்கடி பாட்டா பாடியதையும் நாடா பதிவு செய்து கேட்கிற வாய்ப்பும் அவருக்கு ஏற்பட்டுச்சு.
பலரும் ஆய்வு செய்திருப்பதாலும் செவிவழி செய்திகளாக பல சொல்லப்படுவதாலும் தமிழகத்துடைய வரலாற்று பகுதிகள் எதுவுமே முழுமையாக கிடைப்பதுங்கிறது அரிதான காரணத்தினாலும் ஏறத்தாழ முந்நூறு அல்லது நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலகட்டத்தில் நடந்த நிகழ்ச்சிகள்ங்கிறதுனாலும் காலப்போக்கில் அந்த நிகழ்ச்சிகள் வெவ்வேறு விதமாக வெளியிடப்பட்டதாலும் தெளிந்த நீரோடையில் ஒரு சிறு கல் விழுந்தது மாதிரியான குழப்பம் ஏற்படுது. இருந்தாலும் நீரோடையுடைய தெளிவுத்தன்மையில் மாறுபாடான எண்ணம் எதுவும் ஏற்பட்டு விடலை. கலைஞர் எழுதிய பொன்னர் சங்கர் கதை வரலாற்று அடிப்படையிலான கற்பனை தொடர்கதையில் அடித்தளத்திற்கேற்ற கட்டிடம் உருவாக்கப்படுவது மாதிரியான முயற்சி தான் இருக்குமே தவிர அடித்தளத்துக்கும் கட்டிடத்துக்கும் சம்பந்தமே இல்லாத முரண்பாடு நிச்சயமாக இருக்காது. இந்த வரலாறு குறித்து வெளிவந்துள்ள நூல்கள், ஓலை சுவடி பற்றிய குறிப்புகள், செப்பேட்டு பட்டயம் போன்றவைகள் கூட ஒன்றுக்கொன்று மாறுபட்ட செய்திகளை கூறுகின்றன அப்படிங்கிறத ஆய்வு செய்த சான்றோர்கள் மறுத்திடலை. இந்த வீர வரலாற்றுக்குரிய மூதாதையர் சோழ நாட்டுக்குரிய திருவாளூர், அதாவது தற்போதைய திருவாரூர் பகுதியிலிருந்து வந்து கொங்கு சீமையை உருவாக்குனாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. இதுக்கு சான்றா நாமக்கல் வட்டம் வகுராம்பட்டி பெருங்குடி கூட்டத்தாருடைய குலதெய்வமான கொண்டிசெட்டிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற காளியம்மன் ஊஞ்சல் பாட்டுடைய பின்வரும் வரிகள் விளக்குது. காவிரி நதியால் சூழ்ந்த சோழ நாட்டில் கனமிகுந்த ஆதி திருவாளூரெனும் பதியை விட்டு தங்கமெனும் சேர சோழனுடனே கூட சேர மண்டலத்தில் வந்து தோன்ற பேர்க்கு கங்கை குல பெருங்குடியார் குல தெய்வமான கம்பீர மதுக்கரை செல்லி சகோதரியான காளியம்மன் தவமிருந்த குலத்தவர்கள் வேளாளர் வாழ்ந்த பாளையனும் பொன்காளியம்மன் ஆடீர் ஊஞ்சல். இதுதான் அந்த பாடல். இந்த பாடல்ல சோழ நாட்டு திருப்பாதூரிலிருந்து வந்தோர்னு ஒரு குறிப்பும், மானாமதுரை பகுதியிலிருந்து வந்தோர்னு இன்னொரு குறிப்பும், கர்நாடக மாநில கோலார் பகுதியிலிருந்து குடிபெயர்ந்தோர் அப்படின்னு மற்றும் ஒரு குறிப்பும், நெல்லை சீமையிலிருந்து வந்தோர்னு வேறொரு குறிப்பும் ஆராய்ச்சி கட்டுரைகள், ஓலை சுவடிகள், பழம் பாடல்கள் வாயிலா நமக்கு கிடைக்குது. இன்னைக்கு திருச்சி, சேலம், கோவை, பெரியார், தர்மபுரி போன்ற பல்வேறு மாவட்டங்களில் பரவி இருக்கிற வேளாண்குடி மக்கள்னு சொல்லப்படுற கொங்கு வேளாளர் சமுதாயம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு குடியேறியுள்ளனர் அப்படிங்கிறதையும், அன்றைய தமிழ்நாடு இன்று இருக்கிற எல்லையை காட்டிலும் பெரும் பரப்புடையதாக அமைந்திருந்தது அப்படிங்கிறதையும் சிந்திக்கிறப்ப தமிழ் குல மாந்தர்களில் ஒரு பிரிவினரே அவர்கள்ங்கிறதும், பாய் கட்டிய படகு காற்று வீசுவதற்கு ஏற்ப கடல்ல செலுத்தப்படுவதை போல அந்த காலத்தில் எழுந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழும் இடங்களை அவங்க மாற்றிக்கொள்ள வேண்டி இருந்தது அப்படிங்கிறதும் புலனாகுது.
பரந்துபட்ட நெடிய நிலப்பரப்புல தமிழ் வேந்தர்களான முடியுடை மூவேந்தர்களாம் சேர சோழ பாண்டியர் ஆட்சி விரிவடைந்திருந்த காலம் மாறி அவங்க அங்கங்க குறுநில மன்னர்களா சோழர் பாண்டியர் சேரருங்கிற தம்முடைய குலப்பெயரை பூண்டு குறுகிய நிலப்பரப்புகளை தம்முடைய ஆதிக்கத்துல வச்சிருந்த காலகட்டத்துல தான் இந்த வரலாற்றுக்கு உரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கு. சோழன்கிற பெயர்ல அரசர்கள் சிலர், அவ்வாறே பாண்டியன் சேரன்கிற பெயர்கள்ல அரசர்கள் சிலர் சிதறுண்ட பெரு நாடுகளுடைய துண்டு துணுக்கு பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தாங்க. அந்த காலமும் மெல்ல மெல்ல தேய்ந்து ஆங்கிலேயர், போர்த்துகீசியர், டச்சுக்காரர் போன்றோர் வாணிப சந்தையா நம்முடைய நிலத்தை வளைச்சு போடத் தொடங்கிய காலம் தோன்றுச்சு. வெளிநாட்டார் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி உள்நாட்டார் சின்னஞ்சிறு அரசுகளை நிறுவி ஆட்சி செலுத்தி அவற்றையும் பெருமளவு இழந்து நின்ற நிலையில தான் இருண்டு கிடந்த தமிழகத்துடைய ஒரு பகுதியில ஒளி கீற்றா இந்த வீர வரலாறு நிகழ்ந்திருக்கு. வேளாள கவுண்டர், வேட்டுவ கவுண்டர், முதலியார், செட்டியார், வன்னியர், சாம்புவர்னு பல்வேறு சாதி பிரிவுகளா வாழ்ந்த கொங்கு சீமை பகுதி மக்களிடையே ஒரு வகுப்பாருக்கும் இன்னொரு வகுப்பாருக்கும் இடையே ஏற்பட்ட பகை உணர்ச்சியே இந்த வீர வரலாற்றுல கரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. மாறா வேளாள பெருங்குடி ஒண்ணுல விளைஞ்ச பங்காளி காய்ச்சலே இந்த வரலாற்றுடைய மைய இழையா விளங்குது. வேளாளர் வேட்டுவரிடையே எழுந்த மோதல்னா இந்த வரலாற்றுல அந்த காலத்திலும் இந்த காலத்திலும் உள்ள வகுப்பினர் இரு சாராருடைய அணியிலும் இடம் பெற்றிருக்க முடியாதல்லவா? ஒன்றல்ல இரண்டல்ல, மூன்று தலைமுறை வரையில ஒரு பெரும் குடும்பத்துல மூண்ட பங்காளி பகை பல்வேறு வடிவம் கொண்டு இறுதியில உருக்கமிகு வரலாற்று காவியமா முடிவு பெறுது. கள்ளம் கபடம் இல்லாம வெளுத்ததெல்லாம் பால்னு கருதுகிற குன்றுடையான்கிற பாத்திரம் இந்த வரலாற்றுடைய தொடக்க கால கதாநாயகன்கிறதுனால குன்றுடையான் கதைன்னு இதை கூறுவோரும் உண்டு. குன்றுடையானுடைய மூத்த மகன் பொன்னரை வச்சு பொன்னழகர் எனும் கள்ளழகர் அம்மானைன்னு பாடியதும் உண்டு. மூத்தோன் பொன்னரையும் இளையோன் சங்கரையும் அந்த இருவருக்கும் இளையவளான தங்கை அருக்காணிங்கிற தங்கம் அண்ணன்மார்னு அன்பொழுக அழைச்சதால அண்ணன்மார் சாமி கதைன்னு உடுக்கடிப்பாட்டு ஒலித்தது உண்டு. இவற்றில் எல்லாம் இழையோடுகின்ற பண்பாடு, பாச உணர்வு, மன உறுதி, வீரம், காதல், கள்ளம் கபடமற்ற உள்ளங்களின் குளிர்ந்த தன்மை, அந்த உள்ளங்களை வருந்த செய்வதையே பொழுதுபோக்காக கொண்ட ஒரு சிலரது இதயங்களின் வெம்மை அனைத்தையும் உணர்ந்து அவற்றுக்கு ஏற்ப உருவான கதாபாத்திரங்களின் சிறப்பை பட்டை தீட்டிய வைரமாக ஜொலிக்க செய்யும் ஆசையோடு எழுதப்படுவதே பொன்னர் சங்கர் எனும் தலைப்பை கொண்ட இந்த தொடர்கதை.
பொன்னரும் சங்கரும் அண்ணன்மார் சாமின்னு போற்றப்பட்டு அவர்களுக்குன்னு கொங்கு சீமையில கோயில்களும் எழுப்பப்பட்டிருக்கு. அந்த கோயில்களில் அவங்களோட குலதெய்வங்கள்னு சொல்லப்படுற பெரிய காண்டியம்மன், செல்லாண்டியம்மன் சிலைகளும் வழிபாட்டுக்குரியவைகளாக அமைக்கப்பட்டிருக்கு. வல்லமையும் வணங்கத்தக்க நட்பண்பும் வைராகிய நெஞ்சும் கொண்ட பொன்னர் சங்கருங்கிற உடன்பிறப்புகளுடைய உடன்பிறப்பா தங்கம்ங்கிற அருக்காணியாம் கற்பரசியும் முதல்ல குறிப்பிட்டுள்ள பல்வேறு மாவட்டங்களில் வாழற கொங்கு வேளாள கவுண்டர், வேட்டுவ கவுண்டர் மாத்திரமின்றி வேறு பல வகுப்பினராலும் தெய்வங்களா சிறப்பிக்கப்படுறாங்க. சகோதரர்களுக்கு உற்ற தோழனாகவும் விசுவாசமுள்ள துணைவனாகவும் திகழ்ந்த வீரபாகு சாம்புவனுக்கும் அந்த பகுதி மக்கள் மேற்கண்ட கோயில்கள் சிலவற்றில் சிலை வைத்து வணங்கி வழிபடுவதை காண முடியுது. சாதாரண மனிதரிலிருந்து வேறுபட்டு அசாதாரண நிகழ்ச்சிகளை தம்முடைய ஆற்றலால் விளைவிப்போர தெய்வத்திற்கு கூறப்படும் தன்மைகளோட ஒப்பிட்டு புகழ்வது அந்த காலம் தொட்டு வழக்கில் இருந்து வர ஒன்று. வள்ளுவரே கூட இறை அல்லது இறைவன் அல்லது தெய்வம் என்பனவற்றுக்கு சொல்லப்படுற இலக்கணங்களை புறக்கணிக்காம அந்த இலக்கணங்களுடைய வடிவமா மாந்தர் திகழணும் அப்படின்னு விரும்பினாரு. வாலறிவன்னா தூய்மையான அறிவு வடிவாக விளங்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி அவன் திருவடிகளை தொழாவிட்டால் கற்றும் பயனில்லை அப்படின்னு சுட்டி காட்டினார். வேண்டுதல் வேண்டாமை இலான், அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாதவனுடைய நிழலை நாடுபவர்க்கு துன்பம் இல்லைன்னு குறிப்பிட்டார். தனக்குவமை இல்லாதவன், அறவாழி அந்தணன், இப்படியெல்லாம் கடவுள்னு சொல்லப்படுற சொல்லுக்கு இலக்கணம் வகுத்தாரு. இறைவனுக்கு உரிய இத்தனை பெருமையும் கொண்டு ஒருவன் வையத்துல வாழணும் அப்படின்னு கருதினாரு. அதனாலதான் தெய்வத்துக்கென எத்தனையோ அருங்குணங்கள் சொல்லப்படுகின்றன. உலகில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானத்தில் வாழ்வதாக சொல்லப்படும் தெய்வத்துக்கு இணையாக வைத்து மதிக்கப்படுவான் அப்படிங்கிற கருத்தமைந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படிங்கிற குறள் வாயிலா தெளிவுபடுத்துறாரு. அப்படி மதிக்கப்பட்டவர்கள்தான் அண்ணன்மார் சாமின்னு அழைக்கப்படுற பொன்னர் சங்கர் ஆவார்கள் அப்படிங்கிறது கலைஞரோட கணிப்பு. கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்துடைய துணை பேராசிரியர் பிருந்தா இஎஃப் பெக் அப்படிங்கிற அம்மையார் கனடா நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க காங்கேயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஓலப்பாளையம்ங்கிற ஊரில் வந்து தங்கி கொங்கு மக்களை பற்றின ஆய்வு நூலை வெளியிட்டாங்க. அவங்க அண்ணன்மார் கதை பற்றின கிராமிய பாடல்களையும் ஆராய்ந்து ஒரு ஆய்வு நூலையும் வெளியிட்டிருக்காங்க. அப்படிங்கிறதுலிருந்து அண்ணன்மார் வரலாற்று பின்னணியுடைய சிறப்பு தெளிவாகும். கவிஞர் சக்தி கனல் அவர்களும் திரு ஆ பழனிசாமி அவர்களும் வெளியிட்டிருக்கிற நூல்களில் பொன்னர் சங்கர் ஆட்சி நடத்திய பகுதி குறித்த வரைபடம் ஒன்று காணப்படுது. அந்த படத்தையோ இந்த முன்னுரையில கலைஞர் இணைச்சிருக்காரு.
அந்த நாளில் கொங்கு நாட்டு மக்கள் ஆட்சி நடத்திய பகுதிகளிலிருந்து தாங்கள் வாழும் நிலப்பரப்பை மேலும் விரிவுபடுத்தி கொண்டுள்ளாங்க அப்படிங்கிறது இந்த படத்தை பார்த்தாலே நல்லா புரியும். எத்தனை சாதிகள் என்று வியப்புறும் வண்ணமும் வேதனையுறும் வண்ணமும் பிரிந்து கிடப்பினும் ஒரே தமிழ் சாதி என்று பாடிய பாரதியின் கவிதை வரிகள் கனவாகவே இன்றி நனவாகும் நாளை எதிர்பார்ப்போரில் நானும் ஒருவன் அப்படின்னு கலைஞர் தன்னுடைய முன்னுரையில குறிப்பிட்டிருக்காரு. அந்த உளமார்ந்த உணர்வுடனேயே தமிழ் பெருங்குடி மக்கள் அனைவரின் ஆதரவும் கிட்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த வரலாற்று தொடர்கதையை தொடங்குகிறேன் அப்படின்னு கலைஞர் தன்னுடைய முன்னுரையை முடிச்சிருக்காரு. இனி வர நம்முடைய அடுத்தடுத்த பதிவுகளில் கலைஞர் எழுதிய பொன்னர் சங்கர் கதையை பார்க்கலாம்.